மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். திருக்கணிதப்படி அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை 7:42 மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்ச ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 5:25 மணி அளவுல மீண்டும் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியிலே குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். வாக்கியப்படி பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி 22ஆம் தேதி 8 நாட்களுக்கு முன்பாகவே 8ஆம் தேதி புதன்கிழமையில மாலை 6:45 மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 22ஆம் தேதி டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமையில காலை 5:54 மணிக்கு கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியில பெயர்ச்சியாகிறார். கிட்டத்தட்ட திருக்கணிதப்படி 48 நாட்கள் உச்சராசியிலையும் வாக்கியப்படி 75 நாட்கள் அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அதை நீங்க முழுசா தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவரை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்பொழுது அதிசாரமாகி 4வது ராசிக்கு உச்ச ராசிக்கு வரார். 3ஆம் இடத்தை விட 4ஆம் இடம் ஓரளவுக்கு நல்ல இடம்தான். இருந்தாலும் 3ஆம் இடத்து பலனையும் சேர்த்து கொடுப்பார். ஏன்னா குரு அதிசாரம் அப்படின்றதால நம்மளுடைய தர்ம சாஸ்திரப்படியும் நம்மளுடைய வாழ்க்கையின்படி ஜோதிட சாஸ்திரத்தின்படி இருக்கின்ற இதுக்கு முன்னாடி எந்த ஸ்தானத்துல இருந்தாரோ அந்த ஸ்தான பலத்தையும் சேர்த்துதான் கொடுப்பார். இது வரைக்கும் 3ஆம் இடத்துல பகை வீட்டுல இருந்தாரு, இப்போ 4ஆம் இடத்துல உச்ச வீட்டுக்கு வராரு. அப்போ 3ஆம் இடத்துல உச்ச வீட்டுல இருந்தா என்ன பலன் வருமோ அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த நாட்கள்ல நீங்க தைரியமான காரியங்கள்ல இறங்கலாம். தைரியம் நன்றாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலுமே அந்த தாக்கம் அதிகமா இருக்காது. ஏன்னா சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை இப்பொழுது கிடைக்குது. அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான பயன்கள் கிடைக்க போகுது? சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை இருக்கு. அப்போ அதிசார பலனின் மூலமாக சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கிறதால உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் அதிகமா இருக்காது. இதுல நீங்க கவலைப்பட தேவையில்லை. இந்த அதிசாரம் ஓரளவுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். 4ஆம் இடத்துல குரு பகவான் வர்றதால மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் இருக்கும். புதியதாக வீடு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சு வச்சிருந்தீங்கன்னா அது நடக்கும். ஏன்னா உங்களுக்கு விரயஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. அப்போ விரயஸ்தானத்துல இருக்கிறதால குருவினுடைய பார்வை கிடைக்கிறதால சுப செலவுகள் உங்களுக்கு நடக்கும். இதுவரைக்கும் இருந்த வீண் செலவுகள் எல்லாமே மறைந்துவிடும். சுப செலவுகள் உங்களுக்கு இருக்கும். திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு கடும் முயற்சியின் மூலமாகவும் அடுத்து வரக்கூடிய வரனின் குரு பலன் மூலமா உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு மேஷராசி அன்பர்களுக்கு. இந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல வர்றது புத்திரஸ்தானத்துக்கு விரயஸ்தானமா இருக்கிறதால குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. ஆனா அவங்களுடைய படிப்புக்காக செலவுகள் அதிகமா செய்யற மாதிரி இருக்கும். ஆனா அதற்கான வருமானம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் இப்பொழுது இருக்கிறாருங்க. அது குழந்தைகளுக்கு சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலுமே கூட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து புத்திரஸ்தானத்துக்கு 8ஆம் இடத்தை பார்வையிடுறதால நிச்சயமா அவங்க நல்ல ஆயுளோட இருப்பாங்க, நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க, ஆரோக்கியத்திற்கான மருத்துவம் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியத்தையும் பெறுவார்கள். அடுத்து இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்வையிட இருக்கிறார். சுகஸ்தானத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு பார்வையிடுறது சுகத்தை அதிகரிக்கும். இதுவரை உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலுமே, முக்கியமா தூக்க குறைவினால் இருந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க விடுபட்டு நல்ல மருத்துவம் கிடைத்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதன் மூலமா உங்களுடைய ஆரோக்கியம் விருத்தி அடையும், எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்திக்கோங்க, ஆயுளும் உங்களுக்கு விருத்தி அடையும். இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வையிட்டிருக்கிறாரு. அப்போ தொழில் துறையில இருந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு தொழிற்ஸ்தானாதிபதியான சனிக்கு குருவினுடைய பார்வை இருக்கு. அப்போ தொழில் துறையில இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும், நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கும். புதிய முயற்சிகள் நீங்க தொழில் துறையில எடுக்கலாம். மேலும் வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு இனிமேல் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் படிப்பதற்காகவோ வேலைக்காகவோ எதற்காகவோ நீங்க செல்லணும் அப்படின்னா கூட நிச்சயமா அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். பரிபூரணமா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு முழுமையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உங்க ராசிக்கு விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதால சுப விரயங்கள் உங்களுக்கு நடக்கும். உங்க குடும்பத்துல திருமணமாகாத ஆண்களோ பெண்களோ இருந்தா அவங்களுக்கு திருமணம் நடக்கும். கண்டிப்பா நல்லது நடக்கக்கூடிய காலமாகவே இந்த 75 நாட்கள் இருக்கும். தந்தையின்படி உங்களுடைய ஜாதகத்தின்படி தந்தை இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடமோ அல்லது குடியிருக்கும் வீடோ இடமாற்றம் செய்வதற்கான சூழ்நிலை இருக்கும். நிச்சயமா தந்தைக்கும் நன்மைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது இந்த குரு பயிற்சி. இந்த அதிசார பயிற்சி உங்களுக்கு அமோகமாக நன்றாகவே இருக்கிறது. ஏற்கனவே இருந்த ஏழரை சனிக்கும் இந்த குரு பார்வை வருகின்ற காரணத்தால தொழில்துறையில இருந்த சங்கடங்கள் எல்லாமே தீரப்போகுது. ஏதாவது பண உதவி நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பண உதவி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு லாபாதிபதி விரயஸ்தானத்துல இருக்கிறது. எவ்வளவு லாபம் வந்தாலுமே விரயமாகும். அந்த விரயத்தை நல்லபடியா மாத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்துல தாங்க இருக்கு. இப்பொழுது இந்த குரு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கின்ற காரணத்தால குழந்தைகளுக்கு சிறு சிறு மனக்குழப்பங்கள் இருக்கலாம். பரீட்சையில தோற்று விடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் கூட இருக்கலாம்.
இன்டர்வியூக்கு கூட போக சொல்லுங்க. நிச்சயமா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பதட்டம் தேவையில்லைன்னு சொல்லுங்க. ஏதாவது டியூஷனுக்கு ஏற்பாடு பண்ணலாம். நிச்சயமா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகளுக்கு நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான அனுகூலம் இருக்கு. குழந்தைகளின் உடல்நிலையில எந்த பிரச்சனையும் இதற்கு பிறகு வராது. மேலும் இந்த குரு பெயர்ச்சியில போன குரு பெயர்ச்சி விட, அதாவது மிதுனத்தில் இருப்பதை விட அதிசாரமாக கடகத்தில் இருப்பது நன்மை உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குமே தவிர தீமைகள் குறைவாகவே இருக்கும். பெரிய தோஷங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தாது. மேலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான வழிபாடு பண்ணலாம், என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு உகந்த கடவுள்னு எடுத்துக்கிட்டா முருகப்பெருமான், அடுத்து சக்கரத்தாழ்வார். அப்போ சாதாரணமாக மேஷத்துக்கு முருகப்பெருமான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஸ்ரீ விஷ்ணுக்கு சக்கரத்தாழ்வார் லட்சுமி நரசிம்மர் தான் மிகவும் அனுகூலமானவர்கள். அப்போ செவ்வாய்க்கிழமை என்று ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை என்று முருகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மேஷராசி அன்பர்களே, திருக்கணிதப்படி இந்த 48 நாட்களும் வாக்கியப்படி 75 நாட்களும் நல்ல சந்தோஷத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். மேலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறதால அந்த பலன்கள் உங்களுக்கு நல்ல சனியாக மாறணும் அப்படின்றதுக்காக பிரதி சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் நீங்க போடலாம். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமா தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்குங்க. குலதெய்வ தோஷங்கள் இருந்தாலுமே கூட இந்த பரிகாரத்தின் மூலமாக குலதெய்வ அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். ஸ்ரீ விஷ்ணு உங்களுக்கு மேஷ ராசியில பிறந்திருப்பீங்க. அப்போ நீங்க மேஷ ராசியில பிறந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணுங்க. அப்படி நீங்க பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாமே நீங்கி நீங்க வேண்டிய விரும்பிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ எல்லா வகையிலும் நீங்க நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடையணும் அப்படின்றதுக்காக சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணலாம். பொதுவா குரு பகவான் தெய்வத்திற்கு சமமானவர். குரு பகவான்னாலே தெய்வம் தான். அப்ப நீங்க எதுக்கு குரு பகவானை தெய்வம்னு சொல்றேன்னு கேட்காதீங்க. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குரு தான் நமக்கு உச்ச துணையாக இருக்கக்கூடியவர். அப்போ ஒவ்வொரு குரு பயிற்சியும் உங்களுக்கு நன்மைகளையும் தீமைகளையும் அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி கொடுப்பாங்க. ஆனா பிரார்த்தனைகள் நிச்சயமாக வெற்றியை ஏற்படுத்தும். அந்த பிரார்த்தனை என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில நீங்க குரு பகவானுக்கு 4 ஸ்தலங்கள் மிக முக்கியமான ஸ்தலங்களா இருக்கு. புத்திர பாக்கியத்துக்காக நீங்க வேண்டுறீங்க அப்படின்னா குருவாயூர் அப்பன் கோவில், கிருஷ்ண பகவான் கோவில், அங்க போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா படிப்புக்காக நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க செல்ல வேண்டிய கோவில் ஆலங்குடியில இருக்கக்கூடிய குரு பகவான் கோவில். அடுத்தது திருமணத்திற்காக நீங்க செல்ல வேண்டிய குரு பகவான் கோவில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தஞ்சாவூருக்கு அருகிலேயே திட்டை அப்படின்ற இடத்துல குரு பகவானுக்கு தனியா ஒரு சன்னதி இருக்கு. அது திருமணத்திற்கான ஒரு குரு பகவான் கோவில். அடுத்தது தொழில்துறையில் வெற்றி பெறுவதற்காக, தொழில்துறையில எத்தனையோ விஷயங்கள் இருக்கும், அதுல வெற்றி பெறதுக்கான ஒரு கோவில்னா திருச்செந்தூர் முருகன் கோவில். ஆக இந்த 4 கோவில்களும் உங்களுக்கு குரு பகவானுக்கு ஒரு முக்கிய ஸ்தலங்களாகவே இருக்கு. மேலும் குரு பகவானின் ஒரு முக்கியமான ஸ்தலம் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம். உங்களுடைய குலதெய்வம் எந்த குலதெய்வமா இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு நீங்க பண்ணும் பொழுது தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அடுத்தது குருவாக போற்றப்படுறது ஆசிரியர். உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியர், தொழில் சொல்லி கொடுத்த ஆசிரியரோ அல்லது உங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்த ஆசிரியரோ யாராவது ஒருவருக்கு, அல்லது வயதாகி அவர்கள் யாருமே இல்லை அப்படின்னா கூட ஏதாவது ஒரு ஆசிரியருக்கு வியாழக்கிழமை அன்று வஸ்திரஸ்தானம் நீங்க செய்யலாம். இந்த தானம் பண்ணும் பொழுது கண்டிப்பா குருவின் அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். பொதுவா தனத்திற்கு காரகன் குரு, நல்ல வருமான காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. ஆகவே இந்த அருளை எல்லாம் நீங்க பெறணும் அப்படின்னா குருவை வணங்குங்க, போற்றுங்க. அதன் மூலமா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பா இந்த அக்டோபர் 10ஆம் தேதி முடிவதற்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்தே தீரும். எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.